Hi friends, welcome to A T M. நான் உங்கள் உமா. ஸோ இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டால் ஒரு ரீசனிங் sum தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத தெளிவாக கவனிங்க.
ரெண்டு பத்து முப்பது அறுபத்தெட்டு என்பதன் இருபதாம் உறுப்பு. ஸோ இந்த மாதிரி நார்மலாக ஒரு தொடர் கொடுத்துட்டு இத்தனாவது உறுப்பு கேட்டாங்கன்னா நார்மலாக ஏபியா ஜிபியா அப்படின்னு செக் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். இது வந்து உங்களுக்கு ரீசனிங் அப்படிங்கிறதால தெரிஞ்சிருக்கும். பட் எக்ஸாம்ல இதுதான் ரீசனிங்கா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால சொல்றேன். ஸோ நார்மலா எந்த ஒரு தொடர் கொடுத்துட்டாலுமே ஏபிஜிபின்னு அவங்க மென்ஷன் பண்ணலை அப்படின்னா, அதாவது கூட்டு தொடர் பெருக்கு தொடர்னு மென்ஷன் பண்ணாம இருந்தாங்கன்னா அது வந்து கூட்டு தொடரா இல்ல பெருக்கு தொடரா அப்படின்னு செக் பண்ணுங்க. எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, கூட்டு தொடர்னா T two minus T one equal to T three minus T two. அதாவது இது டேர்ம் ஒன், இது டேர்ம் டூ, இது டேர்ம் த்ரீ, இது டேர்ம் ஃபோர்னு அர்த்தம். ஸோ டேர்ம் டூலேருந்து டேர்ம் ஒன்னை கழிச்சாலும் டேர்ம் த்ரீலேருந்து டேர்ம் டூவை கழிச்சாலும் சேம் ஆன்சர் வரும். அதுதான் பொது வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது ஏபி. ஸோ ஏபிக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க. சப்போஸ் வரல அப்படின்னா T two divided by T one T one equal to T three divided by T டூன்னு போடுங்க. ஸோ இந்த மாதிரி கிடைச்சா இது பொது விகிதம், இது வந்து உங்களுக்கு ஜிபின்னு அர்த்தம். ஸோ ஜிபிக்கான ஃபார்முலா போடுங்க. ஒருவேளை ரெண்டுமே கிடைக்கல அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரீசனிங் sum. ஓகேவா? ஸோ ரீசனிங்ல இருபதாவது உறுப்பு அப்படின்னு கேட்குறாங்க. நார்மலா அடுத்த உறுப்புனா நம்ம வந்து ஏபிஜிபின்னு செக் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது, அது ரீசனிங் அப்படின்னு போட்டுடலாம். இந்த இடத்துல இருபதாவது உறுப்புன்னு கேட்கறதால சொல்றேன். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணணும், இந்த உறுப்பெல்லாம் எப்படி வந்தது அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒன்னு கியூ பிளஸ் ஒன்னு ரெண்டு, அடுத்து ரெண்டு கியூ பிளஸ் ரெண்டு பத்து, மூணு கியூ பிளஸ் மூணு முப்பது, அதே மாதிரி தான் போகுது. அப்ப நாலு கியூ பிளஸ் நாலு அறுபத்தி எட்டு. ஸோ சேம் இதே மாதிரி தான் போகுது. ஃபர்ஸ்ட் உறுப்பு அப்படிங்கிறது ஒன்னு கியூபையும் ஒன்னையும் கூட்டுறாங்க. அப்ப இருபதாவது உறுப்பு எப்படி இருக்கும், இருபது கியூபையும் இருபதையும் கூட்டுவாங்க. ஸோ இருபது கியூபு எட்டாயிரம், எட்டாயிரம் பிளஸ் இருபது எட்டாயிரத்தி இருபதுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் ஆன்சர். எக்ஸாம்ல இது இந்த டாபிக் தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, அதனால இதெல்லாமே சொல்லித்தரேன். ஓகேவா?